ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி 27/7/2024. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை 5:24 வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி திதி இரவு 1:21 வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்? யோகமான நாளுங்க. இன்றைக்கி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயணம் மேற்கொள்வதன் மூலம் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். தொழில்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இப்போ ஒரு வெளியிலேருந்து இப்போ தொழில் பண்ணுறீங்க, சில பொருள் வந்து இறங்குது இன்வாய்ஸ் படி. அப்போ அந்த இன்வாய்ஸ் படி சரியாக இறக்குறானான்னு அதை சரியாக பார்த்துக்கணும். கொஞ்சம் வேலை பலு இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் வேலை பலு இருக்கும். மற்றபடி இந்த நாள் நினைக்கிறத சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக சாதிக்க முடியும். உங்களுடைய நல்ல முயற்சி வீண் போகாது, வெற்றி அடையும், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். அதில் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள் என்று சொல்லலாம். ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கும் அற்புதமான ஒரு நிலை. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம். ஒரு சிலர் பக்தி மார்க்கத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். குழந்தைகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா 5 குடையவன் 7 இருக்கார். நண்பர்களிடையே நல் உறவுகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மற்றபடி குடும்பத்தாருடன் ஒரு சிலர் பயணம் மேற்கொள்ளலாம். அது இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம் அல்லது ஆன்மீக சுற்றுலாவாகவும் இருக்கலாம். ஒரு சிலர் உள்நாட்டு பயணம், அதாவது வெளிநாட்டு பயணம், உள்நாட்டில் வேறு ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கான ஒரு நிலை கூட ஒரு சிலருக்கு அமையும். அது அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயணத்தால் நன்மைகள் நடக்கும். எது எப்படி இருந்த போதிலும் இந்த நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 6, வண்ணம் பிங்க். எங்களது இனிய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.